Hello friends, welcome to 5 Second GK. இந்த வீடியோவில் பத்ம விருதுகள் 2024 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அருண் யோகிராஜ். கரெக்டாக பதில் சொன்ன 5 Second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆண்டுதோறும் எந்த தினத்தை ஒட்டி பத்ம விருதுகள் அறிவிக்கப்படுகிறது? விடை குடியரசு தினம். கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், பொறியியல், வர்த்தகம், அறிவியல், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. பத்ம விருதுகளை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிக்கும். பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. பத்ம விபூஷன் விருதுகள் தனித்துவமிக்க மற்றும் சிறப்பான சேவைக்காக வழங்கப்படுகிறது. பத்ம பூஷன் விருது உயர்நிலையில் சிறப்பான சேவைக்காக வழங்கப்படுகிறது. பத்மஸ்ரீ விருது எந்த ஒரு துறையிலும் சிறந்த சேவைக்காக வழங்கப்படுகிறது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை பாரத ரத்னா. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதுகள்: முதலாவது பாரத ரத்னா விருது, இரண்டாவது பத்ம விபூஷன் விருது, மூன்றாவது பத்ம பூஷன் விருது, நான்காவது பத்மஸ்ரீ. எந்த ஆண்டிலிருந்து பத்ம விருதுகள் வழங்கப்படுகிறது? விடை 1954ஆம் ஆண்டிலிருந்து. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை 132 பேர். பத்ம விருதுகள் 2024 132 பேர். அதில் பத்ம விபூஷன் விருது 5 பேருக்கும், பத்ம பூஷன் விருது 17 பேருக்கும், பத்மஸ்ரீ விருது 110 பேருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விருது பெறுபவர்களில் 30 பேர் பெண்கள், 8 பேர் வெளிநாட்டினர், 9 பேருக்கு மறைவுக்கு பின்னர் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் இடம்பெற்றுள்ளனர்?
விடை 7 பேர். தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேர்களில் பத்ம விபூஷன் 2 பேருக்கும், பத்ம பூஷன் ஒரு நபருக்கும், பத்மஸ்ரீ 4 பேருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வைஜெயந்தி மாலா கலை, பத்மா சுப்பிரமணியம் பரதநாட்டியம், விஜயகாந்த் கலை. மறைவுக்கு பின்னர் அவருக்கு விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மஸ்ரீ விருது 4 பேருக்கு. பத்ரப்பன் கலை, வள்ளி ஒயில் கும்மி நடனக் கலைஞர், கோவையைச் சேர்ந்தவர். ஜோஸ்னா சின்னப்பா விளையாட்டு ஸ்குவாஷ் வீராங்கனை, ஜோடி குரூஸ் இலக்கியம் எழுத்தாளர், சேஷம்பட்டி சிவலிங்கம் கலை. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விபூஷன் விருதை எத்தனை பேருக்கு மத்திய அரசு அறிவித்துள்ளது? விடை 5 பேர்கள். பத்ம விபூஷன் விருது வைஜெயந்தி மாலா கலை tamilnadu, சிரஞ்சீவி கலை ஆந்திர பிரதேசம், வெங்கையா நாயுடு பொது விவகாரம் ஆந்திர பிரதேசம், பிந்தேஸ்வர் பதக் சமூக ஆர்வலர் பீகார், பத்மா சுப்பிரமணியம் பரதநாட்டியம் tamilnadu. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம பூஷன் விருதை எத்தனை பேருக்கு மத்திய அரசு அறிவித்துள்ளது? விடை 17 பேர். பத்ம பூஷன் விருதுகள்: பாத்திமா பீவி பொது விவகாரம் கேரளா, மிதுன் சக்கரவர்த்தி கலை மேற்கு வங்கம், சீதாராம் ஜிண்டால் வர்த்தகம் கர்நாடகா, விஜயகாந்த் கலை tamilnadu, உஷா உதுப் பாடகி மேற்கு வங்கம், அஸ்வின் பாலச்சந்த் மேத்தா மருத்துவம் மகாராஷ்டிரம். 2024ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது பெறுவோர் எண்ணிக்கை? விடை 110 பேர். பத்மஸ்ரீ விருது பெறுவோரில் சிலர்: கோவையைச் சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மி நடனக் கலைஞர் எம். பத்ரப்பன், டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா, இந்தியாவின் முதல் யானை பெண் பராமரிப்பாளர் பார்வதி பருவா, வன சுற்றுச்சூழல் ஆர்வலர் சாய்மி முர்மு, சர்வதேச மல்லர் கம்பம் பயிற்சியாளர் உதய் விஸ்வநாத் தேஷ்பாண்டே, மிசோரமின் சமூக ஆர்வலர் சங்தாங்கிமா, பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் பிரேமா தன்ராஜ், தெற்கு அந்தமானில் இயற்கை விவசாயம் செய்து வரும் செல்லம்மாள், 650க்கும் மேற்பட்ட அரிசி வகைகளை பாதுகாத்து வரும் விவசாயி சத்யநாராயண பெல்லேரி. பத்ம விருதுடன் வழங்கப்படும் ரொக்க பரிசுத் தொகையின் மதிப்பு எவ்வளவு?
விடை பரிசு தொகை வழங்கப்படுவதில்லை. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ், பரதநாட்டிய கலைஞர். 2019ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றார். நண்பர்களுக்கான கேள்வி: தமிழக அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.